பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் இந்திராணி மற்றும் குடும்பத்தினர். மகன் குணசீலன், மருமகள் நிர்மலா இன்று இவர்களின் 25ஆம் ஆண்டு திருமண நாள் வெள்ளி விழாவின் நன்றியாகவும் மற்றும் இவர்களுக்கு தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி. மேரி ஜேன் குடும்பத்தினர். அன்ஸ்டின் அரசு, மேரி ஜேன் இன்று இவர்களின் 25ஆம் ஆண்டு திருமண நாள் வெள்ளி விழாவின் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.
வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள், கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள். வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள், கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள். நம் மீட்பராய் நல் நேசராய், நம் மீட்பராய் நல் நேசராய் உறவு கொள்ள வாருங்கள், அவர் பலி பொருளாய் மாறுங்கள். வாருங்கள், நம் இறைவன் இல்லம் வாருங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் செயல்களை உமது திருவுளத்திற்கு ஏற்ப நெறிப்படுத்தி அருளும். இவ்வாறு உம் அன்பு திருமகனின் பெயரால் நாங்கள் மிகுதியான நற்செயல்கள் புரிந்திட தகுதி பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 18 முதல் 19, 24 முதல் 29 முடிய. அந்நாள்களில் தாவீது ஆண்டவர் திருமுன் வந்து அமர்ந்து இவ்வாறு பேசினார். என் தலைவராம் ஆண்டவரே, இதுவரை நீர் என்னை வழிநடத்தி வந்தமைக்கு நான் யார்? என் குடும்பம் யாது? இருப்பினும் என் தலைவராம் ஆண்டவரே, உம் திருமுன் இது சிறிதே. உம் ஊழியரின் குடும்பத்தை பற்றிய எதிர்காலத்தை பற்றியும் நீர் பேசியுள்ளீர். என் தலைவராம் ஆண்டவரே, மனித வழக்கம் இதுவல்லவோ?
என்றும் உம் மக்களாகவே நிலைத்திருக்குமாறு இஸ்ரேலரை நீர் உரியவர் ஆக்கினீர். ஆண்டவரே, நீரே அவர்களின் கடவுளானீர். ஆண்டவராகிய கடவுளே, உமது ஊழியனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் நீர் தந்த உறுதிமொழியை என்றும் நிலைத்திருக்கட்டும். நீர் வாக்குறுதி அளித்தவாறே செய்யும். உமது பெயர் என்றும் மாட்சி பெறுவதாக. அப்பொழுது மாந்தர் படைகளின் ஆண்டவரே இஸ்ரேலின் கடவுள் என்பர். உமது ஊழியரின் தாவீதின் குடும்பமும் உம் திருமுன் நிலைத்திருக்கும். ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, நான் உமக்கு ஓர் இல்லம் எழுப்புவேன் என்று உமது ஊழியனுக்கு வெளிப்படுத்தியவர் நீரே. ஆகவே இவ்வாறு மன்றாட உம் ஊழியனுக்கு மனவு துணிவு ஏற்பட்டது. தலைவராம் ஆண்டவரே, நீரே கடவுள், உமது வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியவை. இந்த நல்வாக்கை அடியனுக்கு அருளியவர் நீரே. உம் ஊழியனின் குடும்பம் என்றும் உம் திருமுன் இருக்குமாறு நீர் அருள் கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கும். ஆண்டவராகிய நீர் உரைத்துள்ளீர். உம் ஊழியனின் குடும்பம் என்றும் உமது ஆசியை பெறுவதாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் உங்கள் பல்லவி. தாவீது அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளிப்பார்.
தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளிப்பார்.
ஆண்டவரே, தாவீதையும் அவர் பட்ட இன்னல்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தருளும். அவர் ஆண்டவராகி உமக்கு ஆணையிட்டு கூறியதை, யாக்கோப்பின் வல்லவராகி உமக்கு செய்த பொருத்தனையை நினைவு கூர்ந்தருளும். பல்லவி.
தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளிப்பார்.
ஆண்டவர் ஓர் இடத்தை யாக்கோப்பின் வல்லவருக்கு ஓர் உறைவிடத்தை நான் அமைக்கும் வரையில் என் இல்லமாகிய கூடாரத்தினுள் செல்ல மாட்டேன். படுப்பதற்காக என் மஞ்சத்தில் ஏற மாட்டேன். என் கண்களை தூங்கவிட மாட்டேன். என் இமைகளை மூட மாட்டேன் என்று அவர் சொன்னாரே. பல்லவி.
தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளிப்பார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
என் காடலுக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கும் ஒளியும் அதுவே. அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 4, இறை திருவார்த்தைகள் 21-25 முடிய. இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றும் இல்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாய் இருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி 23 வயது இளைஞராக இருந்தவர் ஹரீஷ் என்பவர். பெங்களூரிலே ஒரு ஐடி நிறுவனத்திலே ஒரு அற்புதமான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணி செய்து கொண்டிருந்தவர். விடுமுறைக்காக தன்னுடைய இல்லத்திற்கு பெங்களூரிலிருந்து சற்றே தொலைவில் இருக்கின்ற தும்கூர் என்கின்ற தன்னுடைய ஊருக்கு விடுமுறைக்காக சென்றிருந்தார். சென்று அடுத்த 2 நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டுமாக தன்னுடைய வேலைக்கு வர வேண்டும் என்று தன்னுடைய இருசக்கர வாகனத்திலே தும்கூரிலிருந்து பெங்களூருக்கு பயணம் செய்ய ஆரம்பித்தார். அவராக அவர் பயணித்து வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அவருடைய இருசக்கர வாகனமானது ஒரு லாரியினுடைய பக்கவாட்டத்திலே அவருடைய வண்டியானது மாட்டிக்கொண்டது.
பல மீட்டர்கள் இழுத்துச் செல்லப்பட்டவராக அவருடைய உடலானது அந்த லாரியிலே இரு துண்டுகளாக நசுக்கப்பட்டு அவர் அங்கே குற்றுயிருமா கொலையுயிருமாக இரத்த வெள்ளத்திலே கிடந்தார். அப்போது அங்கே இருந்தவர்கள் ஓடோடி வந்தார்கள் அவரை காப்பாற்றுவதற்காக. அவர் ஏதோ சொல்ல வருகின்றார் என்று அவர்களுக்கு தெரிந்தது. ஏதோ சொல்ல வருகிறார். நம்ம அனைவரும் நினைத்திருப்போம், ஏதோ அவருடைய குடும்பத்திற்கு ஏதாவது சொல்ல வேண்டுமா, அல்லது அவரை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் கதறுகிறாரா? மக்கள் அவர் அருகே சென்றபோது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், உடனடியாக என்னை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுங்கள், நான் பிழைக்கப் போவதில்லை, ஆனால் என்னுடைய உடல் உறுப்புகளை நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் மயங்கி இறந்தார் என்று செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் இந்த செய்தியானது பரவலாக இருந்தது. அன்பு மிக்கவர்களே, இவர்கள்தான் ஒளியாக அனைவருக்கும் உதாரணமாக இருக்கின்றவர்களாக ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு அத்தகைய ஒரு செய்தியை கொடுக்கின்றார். ஆகவே நம்மிடம் இருக்கின்ற நன்மைகள், நம்மிடம் இருக்கின்ற அனைத்து ஆற்றல்களையும் நாம் மற்றவர்களினுடைய பயனுக்காக பயன்படுத்துகின்ற போது நாம் ஒவ்வொருவருமே ஒளியாக மாறுகின்றோம், ஒளியாக இருக்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, நம் அனைவருக்கும் தெரியும், ரோமையிலே மிக மோசமான ஒரு விளையாட்டு, அதாவது கொலோசியத்திலே மனிதர் மனிதர்களை அடித்து கொள்ளுகின்ற விளையாட்டு. ஏறக்குறைய 4 நூற்றாண்டுகள் இந்த விளையாட்டை அந்த ரோமையர்கள் கண்டு ரசித்து கொண்டிருந்தார்கள். அடிமைகளை கொண்டு சென்று கொலோசியத்திலே விட்டு அவர்கள் அடித்து ஒருவரை ஒருவர் கொலை செய்வது ஒரு மிகப்பெரிய ஒரு கேளிக்கையாகவும் விளையாட்டாகவும் இருந்தது. இந்த விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர் டெலிமேக்குஸ் என்பவர். அவர் ஒவ்வொரு முறையும் இந்த விளையாட்டு நடக்கின்ற போது அந்த கொலோசியம் அந்த இடத்திலே சென்று முழங்கால் படியிட்டு மக்கள் அனைவரையும் நோக்கி கெஞ்சி கூத்தாடுவார், இந்த விளையாட்டே வேண்டாம், அரசர்களையும் பார்த்து இந்த விளையாட்டே வேண்டாம். அவ்வாறாக பல முறை அவர் கூச்சலிட்டு அந்த விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர் ஒரு நாள் அந்த விளையாட்டு தொடங்குவதற்கு முன்பாக அவர் அந்த இடத்திலே முழங்கால் படியிட்டு ஆண்டவர் இயேசுவின் பெயரால் அவர்கள் அனைவருக்கும் இறுதியாக சொன்னார், இந்த விளையாட்டு இன்றோடு ஒழிந்து போகும் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் உயிர் துறந்தாராம். அதன் பிறகுதான் கிபி 391ஆம் ஆண்டு மக்கள் கூட்டம் அவர் இறந்ததை பார்த்த பிறகுதான் அவர்கள் அந்த விளையாட்டிற்கு முடிவு கட்டினார்கள். அந்த விளையாட்டு முடிவுக்கும் வந்தது. இவர்தான் ஆண்டவர் இயேசு சொல்வதைப் போல உயரத்திலே மலை உச்சியிலே வைக்கப்படுகின்ற ஒளியானவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு நன்மைகளை நாம் செய்கின்ற போது, மக்களுக்கு நாம் நம்முடைய ஆற்றலையும் நம்முடைய நன்மைத்தனத்தையும் தருகின்ற போது நாம் அனைவருமே நிறைவான ஒளியாக என்றுமே இறைவனுக்கு முன்பாக இருக்கின்றோம். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியாக சொல்லுகின்ற வார்த்தை, உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் அந்த நன்மைகளை செய்கின்ற தாராள உள்ளத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இரக்கத்தை யார் அதிகமாக பிறருக்கு தர வேண்டும் என்று தாராளமாக இரக்க குணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அந்த இரக்க குணத்தை இன்னும் ஏராளமாக ஆண்டவர் கொடுப்பார். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தன்னலத்தோடும் சுயநலத்தோடும் நாம் வாழுகின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இந்த நல்ல குணங்கள் அனைத்தும் எடுக்கப்படும். ஆகவே இந்த நன்மை செய்கின்ற குணங்களை வளர்க்கின்றவர்களாக நாம் வாழ இன்றைய நாளிலே சிறப்பாக நாம் முயற்சி எடுப்போம். அற்புதமாக நம்முடைய திருத்தந்தை லியோ சொல்கின்ற வார்த்தைகளைப் போல, திரு அவை ஆண்டவர் இயேசுவினுடைய செம்மறியின் ஒளியால் ஒளிர்கின்றது. ஆகவே அதே ஒளியை நாம் பெற்று அந்த ஒளியை இந்த உலகிலே பிறருக்கு தந்து அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்றுவோம். ஆமென்.
தீப ஒளியும் எரிவதற்கு எண்ணெயை விளக்கு கேட்கின்றது. தீப விளக்கு எரிவதற்கு என்னையே தெய்வம் கேட்கின்றது. தருகின்றேன் தருகின்றேன் தெய்வமே என்னையே தருகின்றேன். தருகின்றேன் தருகின்றேன் தெய்வமே என்னையே தருகின்றேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் உள்ள தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவற்றை புனிதப்படுத்தி இவை எங்கள் மீட்புக்கு பயன்பட அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உமது நன்மை மிகுதியால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நீர் மனிதராக எங்களை படைத்தீர். நாங்கள் நீதியின்படி தண்டனைக்கு உரியவராயினும் உமது இரக்க மிகுதியினால் எங்களை மீட்டருளினீர். அவர் வழியாகவே உமது மாண்பை வானத்தூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர், வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராஃபின்களும் ஒன்று கூடி அக்களிக்கின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சு புகழ்ந்து அக்களித்து சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக நாங்கள் கொண்டாடுகின்ற புனித அப்போலினாரிஸ் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் நிலத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக.
ஆமீன்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் புத்துயிரளிக்கும் உமது அருளை பெற்றுள்ள நாங்கள் உமது கொடையை முன்னிட்டு என்றும் பெருமை கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: இந்திராணி மற்றும் குடும்பத்தினர். மகன் குணசீலன், மருமகள் நிர்மலா இன்று இவர்களின் 25ஆம் ஆண்டு திருமண நாள் வெள்ளி விழாவின் நன்றியாகவும் மற்றும் இவர்களுக்கு தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி. மேரி ஜேன் குடும்பத்தினர். அன்ஸ்டின் அரசு மேரி ஜேன் இன்று இவர்களின் 25ஆம் ஆண்டு திருமண நாள் வெள்ளி விழாவின் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.